omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். உலகெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் இந்த ஆண்டு நீங்க வேண்டும். மேல்மருவத்தூர் குரு வழிபாடில் கலந்து கொண்ட அனைவருக்கும் வருமானத்தையும் இயற்கை வளர்ச்சியும் இல்லறத்தில் ஆரோக்கியம் பெருக 27 நட்சத்திரக்காரர்களையும் நற்பண்புகள் ஆட்கொள்ள நன்மை செய்யும் செவ்வாடை தொண்டர்களுக்கு மேல்மருவத்தூர் அருள்மிகு ஆன்மீக குரு bangaru Amma இந்த வியாழன் குரு வழிபாட்டை ஏற்று தன்னுடைய அருளையும் ஆசியும் அனைவருக்கும் தரட்டும். அனைவருக்கும் அமைதியும் ஆரோக்கியம் நிறைந்த புத்தாண்டு வாழ்த்துக்கள். உயிரில் இறைசக்தியின் கருணை உணர, பரிசுத்த ஆன்மாவாக மாற வேண்டியதை வரமாக கிடைக்கும் புனித பயணமாக கருதப்படுவதுதான் இந்த மேல்மருவத்தூர் தைப்பூச இருமுடி விழா. தெய்வ அருளை பெற அமைதியாக நிம்மதியாக வாழ வழி கேட்டு இந்த தைப்பூச இருமுடி அனுபவத்தை பெற வேண்டும். அம்மாவின் அருளை அனுபவிக்க வேண்டும். எளிமையான சிகப்பு உடை, உணவு, மனதில் மந்திரங்கள், பக்தியும் ஒழுக்கத்தையும் தாங்கிக் கொண்டு செய்த சேவைகளை நினைத்து பெருமிதம் கொண்டு உள்ளார்ந்த உணர்வில் மட்டுமே தெய்வ அருளை பெற முடியும். விரதம் தாங்கி அன்னையின் மேல் பாசத்தோடு பக்தியோடு தெய்வத்தை வேண்டும்போது சுயநலம் இல்லாமல் ஆன்மாக்கு வேண்டி வழிகாட்ட வேண்டியும் நம்ம மனதில் உள்ள இருள் நீங்கவும் வேண்ட வேண்டும். இந்த இருமுடி காலத்தில் அம்மாவின் ஆசி கேட்டு இந்த வியாழன் வழிபாட்டில் செய்பவர்களுக்கு ஒன்று தெரிவிக்க விரும்புகிறேன். எந்த வேண்டுதலுக்கு அம்மா உடனே செவி சாய்ப்பார்கள், யாருக்கு உடனே வரம் தருவார்கள்? பிறருக்கு உணவு, உடை, தண்ணீர், கல்வி, இருப்பிடம், ஆதரவு போன்ற தேவைகளை உணர்ந்து வழங்குபவர்களின் வேண்டுதலை அவர்களின் உண்மையான பக்திக்கும் தான குணத்துக்கும் அம்மா பங்காரம்மா குரு உடனே கிடைக்கும். அவர் வேண்டுதல்கள் நிறைவேற்றப்படும். அழகான அன்பான தெய்வம் என்னை நம்மளுடைய அன்னை Adhiparasakthi. அவளை முழுமையாக நம்பி இருமுடி முறைகளை கடைபிடித்து பாசத்தோடு பக்தியோடு வழிபாட்டிலும் பயணத்திலும் மனச்சாட்சியுடன் வெளியிடங்கள் ஒழுக்கத்தை அனுசரிக்க வேண்டும் என்று நம்ம அம்மா குரு அம்மா கூறுகிறார்கள். உள்ளம் மாறியவர்களை உலகம் ஏற்றுக்கொள்ளுமா, அவர்களால் வெல்ல முடியுமா என்பது கேள்விக்கான பதிலை தருவதுதான் ஆன்மீகம். அது எப்படி உலகத்தை வெல்லுவதும் உடனே மனம் மாறுவதும் சாத்தியமா என்று கேட்பவர்களுக்கு இங்கு வந்து Melmaruvathur Adhiparasakthi சித்தர்பீட சேனலில் அவர்கள் கடந்து வந்த வாழ்க்கை, கடினமான பாதை, அதன் மூலம் அவர்கள் பெற்ற ஆன்மீகத்தை தினம் ஒரு அருள்வாக்கில் கூறுவதை கேட்டீர்கள் என்றால் உங்களுக்கு விளங்கும். உலகெல்லாம் எப்படி சக்தி நெறி வளர்கிறது என்று கேட்பவர்களுக்கு பல ஆண்டுகளாக செவ்வாடை அணிந்து அம்மாவை குருவாக ஏற்று வெளிநாடுகளில் ஜோதி வடிவான பேரொளியான அன்னை ஆதிபராசக்தியை காண வருபவர்களின் பக்தியும் அவர்களை விமானத்தில் சக பயணிகளாக காண்பவர்களும் விமான நிலையத்தில் அவர்களை ஆச்சரியமாக பார்ப்பவர்களுக்கும் தெரியும் நம்மளுடைய அன்னையின் புகழ் உலகமெல்லாம் பரவுகிறது, அவளுடைய அருளாட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்று. எத்தனை சிறப்புடையது இந்த மேல்மருவத்தூர். வேண்டும் என வேண்டியதை தரக்கூடிய வேண்டுதல் தலம் இந்த மேல்மருவத்தூர். அதற்கு சாட்சியை பல லட்சக்கணக்கானவர்கள் இந்த இருமுடி ஏந்து தன்னுடைய நன்றி காணிக்கையை செலுத்துவது. அன்புடன் பக்தியுடன் அறம் சார்ந்த செயலில் ஈடுபட்டவர்களினுடைய பிரார்த்தனை உடனே செவிசாய்க்கப்படுகிறது. அவர்களுடைய அருளால் தான் மழை, உணவு எல்லாம் நமக்கு ஆசையாக கிடைக்கிறது. அன்புள்ள சகோதர சகோதரிகளை, செவ்வாடைக்கு செம்மை உண்டு, செவ்வாடைக்கு மகிமை உண்டு. ஆகவே செவ்வாடை அணிபவர்கள் அவற்றை சிதறடிக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்பது அன்னையின் அருள்வாக்கு. 100% எப்போதுமே மனித குலம் 99.08% செயல்பாடுகளை, நன்மைகளை, தர்மத்தை காக்குவதற்கு உண்மையாக இருப்பவர்களை பற்றி கண்டுகொள்வதில்லை. அப்படிப்பட்ட உண்மைவாதிகளை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இங்கு சில பக்தர்கள் ஆரஞ்சு நிற ஆடை அணிவதை பார்த்திருப்பார்கள். அவர்கள் எல்லாம் 9 முறை இருமுடி செலுத்தி 10வது முறையாக குருஸ்தானம் பெற்று அவருடைய அடையாளமாக அந்த ஆரஞ்சு உடை அணிகிறார்கள். அவர்களை நாம் கண்டிப்பாக பாராட்ட வேண்டும். ஏனென்றால் குருசாமி தகுதியுடையவர்கள் ஆண்களாக இருந்த காலத்தில் இப்பொழுது பெண்களும் குருசாமியாக இருந்து பல பேருக்கு மாலை போட்டு அழைத்து வரலாம் என்பதே நம்மளுடைய bangaru அம்மாவின் அற்புதம். அவர் ஆன்மீகத்தில் ஈடுபட்டதுக்கான சாட்சி. அவர் இத்தனை தலைமுறைகளை மாற்றி வழி நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதற்கு நான் ஒரு நன்றி உணர்வு. ஏன் பெண்கள் ஆன்மீக பயணத்தை வாழ்நாள் முழுவதும் தொடர்வது இல்லை என்பது பல பேரோட வியக்கத்தக்க கேள்வி. அதுவும் உண்மைதான். ஏனென்றால் வரும் பக்தர்களில் பெண்கள் தொடர்ந்து ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருந்தால் வர பக்தர்கள் அனைவரும் ஆரஞ்சு நிறமாக காட்சி தந்திருப்பார்கள். ஆனால் அவர்களால் ஏன் தொடர முடியவில்லை என்பது வருத்தத்துக்குரிய விஷயம். இதற்கான வழி கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன். அம்மா bangaru நமக்கு கூடவே வாழ்ந்து எப்படி வழிபட வேண்டும், எப்படி மாலை செலுத்த வேண்டும், என்ன நெறிமுறைகள் செய்ய வேண்டும், உன்னோட விரத முறை 3 வேளை இல்லாவிட்டால் கூட ஒரு வேளை போதும், உனக்கு பிபி சுகர் இருந்தால் நீ அங்கப்பிரதட்சணம் செய்ய வேண்டாம், விரதம் செய்ய வேண்டாம்னு எத்தனையோ முறையை வழிபடுத்தி சொல்லியிருக்கிறார்கள். அதெல்லாம் கடைபிடிப்பது ரொம்ப எளிமை. அதனால்தான் என்னவோ அதை நாம் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை என்று நினைக்கிறேன். ஏன் அதையே பெரிதாகவும் அம்மாவின் வாக்காகவும் அம்மாவின் ஆசியாகவும் எடுத்து செல்பவர்கள் இந்த மார்கழி பணியில் சுகாதாரம், கருவறை, அன்னதானம், கழிவறை, மருத்துவம், போக்குவரத்து, தேங்காய் உடைத்தல், இருமுடி பிரித்தல், பாதுகாப்பு என பல ஆண்டுகளாக மகிழ்ச்சியோடு தொண்டு செய்திருக்கிற நல்ல ஆன்மாக்களும் இருக்கிறார்கள். அவர்கள் இந்த குரு வழிபாட்டின் அவர்கள் நலத்துக்கும் வளர்ச்சிக்கும் வேண்டிக் கொள்வோம். நூற்றுக்கணக்கான கிராம மக்கள் ஆன்மீக வழிமுறைகளை சொல்லி கொடுத்து ஊர் ஒற்றுமை, குடும்ப ஒற்றுமை, கல்வி, வேலைவாய்ப்பு, உழைப்பில் உயரலாம் என்ற நம்பிக்கை, ஊரில் மரியாதை, அவர்கள் மேல் நம்பிக்கை என பல ஆண்டுகளுக்கு மேல் நல்ல முறையில் மன்றங்களை நடத்தும் தலைவர்களை மனதார பாராட்ட வேண்டும். அவர்கள் ஆன்மீக பணி தொடர வேண்டும். அதன் மூலமும் உலகில் உள்ள மக்களுக்கு நன்மைகள் கிடைக்க வேண்டும். சக்தி பீடம் மூலம் நம்ம குரு சொல்லி கொடுத்த பக்தி, தொண்டு, தர்மம், தியானம், வழிபாடு மட்டுமல்ல, விழாக்கள் மூலம் சமுதாய பணி செய்ய வேண்டும். ஜாதி மதமற்ற வழிபாடு சாத்தியம். சிவப்பு என்பது இரத்தத்தின் மரபு, உடல் ஆரோக்கியம், மனதின் சீரோட்டம், சீர்மிக்க சிந்தனை என நல்ல எண்ணங்களை செயல்படுத்தும் சக்தி பீட குழு சக்திகளுக்கு நாம் அம்மாவின் அருளாட்சி செய்யும் அவருடைய இடத்திலிருந்தே அவர்கள் காசி கிடைக்கட்டும். அவர்கள் செய்யும் பணி பல தலைமுறையில் அம்மாவை வணங்கும் வாய்ப்பும், அதுவே அம்மா சொல்லிக் கொடுத்த முறையில் வணங்குவதும், பெண்களே கருவறையில் அமர்ந்து பல சமுதாயத்தில் ஆன்மீக பிரதிநிதிகளாக செயல்படுவதுமே தான் இந்த சக்தி பீடத்தின் சிறப்பு. அடுத்த தலைமுறையை உடல், மனம், குணம் செம்மைப்படுத்தும் இந்த வாய்ப்பை அதிகப்படுத்துவது, மகிழ்ச்சி தருவது இந்த இருமுடி பணி. அதாவது ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள் என்றால் இயர்லி ஒன்ஸ் மெயின்டெனன்ஸ் மாதிரி இந்த இருமுடி என்பது பல பேருக்கு உற்சாகத்தையும் அம்மாவை அருகில் கொண்டு போவதற்கான வாய்ப்பு இது. இங்கு மட்டுமல்ல, Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தில் என்னென்ன நடக்கிறது, என்னென்ன பணிகள் செய்கிறார்கள், யார் செய்கிறார்கள் என்பதை பார்க்கும்போது அன்னை ஆதிபராசக்திக்கு, சப்த கன்னிக்கு, அதர்வன பத்ரகாளி தெய்வத்துக்கும் பெண்களே கருவறைக்கு சென்று அபிஷேகம், ஆராதனை, அலங்காரம், தமிழில் மந்திரங்கள், பிரசாதம் என தொடர்ந்து செய்யும் bangaru Amma சீடர்கள் சேவை சொல்லும்போது மெய்சிலிர்க்க வைக்கிறது, பாராட்டுக்குரியது. அவர்களுக்கும் குருவின் திருவருள் கிடைக்கட்டும் பரிபூரணமாக. இப்படிப்பட்ட விஷயத்தையெல்லாம் நாம் இந்த நூற்றாண்டின் வரலாற்றில் பதிவாக்கி கல்வெட்டில் பின்வரும் சந்நிதியர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். 21ஆம் நூற்றாண்டில் ஆன்மீகத்தில் பெண்கள் ஈடுபட்டார்கள். அவர்கள் அற்புதமான பணியை செய்தார்கள். இல்லறத்தோடு சமுதாய பணியும் சிறப்பாக செய்தார்கள் என்பதை இந்த கல்வெட்டு மூலம் அவர்கள் அறிய செய்வார்கள். அதை அம்மாவின் அருள்வாக்காக வடித்தமைத்து கொடுத்த பெண் சக்திகளுக்கு நன்றியும் பாராட்டுகளும். இத்தனை அம்சங்களை கொண்ட இந்த சித்தர் பீடத்தில் என்னென்ன பிரார்த்தனைகள் நடக்கிறது? வரும் பக்தர்கள் பத்திரமாக செல்ல வேண்டும். அவர்கள் குடும்பத்துக்காக சங்கல்பம் செய்யப்படுகிறது. 1008 மந்திரங்கள் ஓயாமல் ஓதப்படுகிறது. Amavasai Velvi குண்டம் அமைத்து யாகங்கள் செய்யப்படுகிறது. Pournami யில் சக்கரம் அமைத்து மலர் அர்ச்சனை செய்யப்படுகிறது. தினம் தினம் திருஷ்டி எடுக்கப்படுகிறது. அம்மாவின் வழிமுறைகளில் வழிபாதில் பாதுகாப்பாகவும் ஆன்மாக்கள் வளப்பெற வேண்டும் என்று பல ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் இந்த சிரத்தையான தொண்டை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நான் முன்பே கூறியது போல 99.08% பற்றி நாம் பேசுவதோ ஒரு மகிழ்ச்சி அடைவதோ கிடையாது. ஆனால் 0.002 சில பேர் செவ்வாடை மகத்துவம் தெரியாமல் இருமுடி முறைகளை பின்பற்றாமல் பெண்களை ஆன்மீகத்தில் சிதறடிக்கும் சிலரை அவர்கள் திருத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் என்ன நடக்கும் என்பதையும் அன்னை Adhiparasakthi அருள்வாக்கில் எச்சரிக்கையாக சொல்லியிருக்கிறார்கள். உலக அறிவு மட்டுமே போதாது, ஆன்மீக அறிவும் வேண்டும். எதையும் ஆன்மீக கண்ணோட்டத்துடன் பார்ப்பதே ஆன்மீகம். ஆன்மீக அறிவு இல்லாவிட்டால் குடிகாரன், சூனியக்காரன், கடத்தல்காரன், போதைக்காரன் எல்லோரும் உன் வீட்டை தேடி வந்து விடுவார்கள் என்ற அன்னையின் எச்சரிக்கையை மனதில் நிலைநிறுத்தி கொண்டு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இப்படிப்பட்ட விஷயங்கள் பரவும் போது கிராமத்து பெண்கள் ஆன்மீகல் ஈடுபடும் வாய்ப்பு மதிப்பு அவர்கள் கெடுக்கிறார்கள். தனக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தையோ அம்மாவை வழிபடுவதையோ மீண்டும் 50 ஆண்டுகளுக்கு பின்னோக்கி பெண்களை அழைத்து செல்லப்படும் அவர்கள் பரப்பும் செய்தியால், நடவடிக்கையால். சமுதாயத்தில் bangaru Amma கட்டி காத்த பெருமை அதிகம். பெண்ணின் சக்தியின் உருவமாக மதித்து அவர்களை omsakthi என கும்பிடும் மனநிலை தொடர நம் ஒழுக்கம் அவசியம். அதை கடைப்பிடிக்க வேண்டியது கட்டாயம். ஆன்மீகம் ஒழுக்கம் என்றால் என்ன? அது மனதையும் உடலையும் கட்டுப்படுத்துவது, தெய்வீக உணர்வுடன் அமைதியாக பக்தியுடன் பயணிப்பது, தவக்கோலம், பயபக்தி, அன்பு, தியானம், நிதானம் ஆகியவைதான் அதற்கு ஆதாரமானது. இப்பொழுது இருக்கும் பொதுவான மனநிலை, மக்களின் மனநிலை என்பது அடுத்தவர் பிரச்சனையை அவதூறாக பரப்புவது மட்டுமல்ல, வெட்கப்பட வேண்டிய சில விஷயங்களும் நாம் இந்த சமுதாயத்தில் செய்து கொண்டிருக்கிறார்கள். பக்தர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை தகுதி இல்லாதவர்கள் அறிவுறுத்துகிறார்கள். நாமும் பொதுமக்கள் முகம் சுளிக்கக்கூடாத மாதிரி நடந்து கொள்ள வேண்டும் என்பது நம்மளுடைய கட்டாயம். ரயில் பயணமாகட்டும், பஸ் பயணமாகட்டும், அதில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி வழிபாடோடும் மந்திரங்களோடும் செல்ல வேண்டும் என்பதை பல முறை நம்மளுடைய Melmaruvathur Adhiparasakthi சேனல் வலியுறுத்துகிறது. அதை நம்ப வேண்டும். அது மட்டுமல்ல, இருமுடி செலுத்திவிட்டு அம்மாவின் அருளை பெற்று அவளுடைய ஆசியாக குங்குமம், அரிசியை, பிரசாதத்தை உங்கள் இல்லறத்துக்கு நேராக சென்று உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் அது கிடைக்கும்படி, அருளை கிடைக்கும்படி உடனே எடுத்து செல்லுங்கள். அனாவசியமாக வேறெங்கும் தெரியக்கூடாது. எப்படிப்பட்ட உலகம் இது என்பதை நாம் கவனமாக கண்காணிக்க வேண்டும். விபத்தில் இறந்தவர்களை பாவம், அடிப்பட்டவர்கள் பிழைக்க வேண்டும் என்ற பரிதாப குணம் கூட கிடையாது. நல்ல எண்ணம் கிடையாது. அரக்க குணத்தோடு, கெட்ட குணத்தோடு அவர்களின் ஒழுக்கத்தை பற்றி பேசுகிறார்கள். இறந்தவரை தெய்வத்துக்கு சமம், அவரை விமர்சிக்க கூடாது என்ற நாகரிகம் கூட கிடையாது. அவர்கள் மரணத்தை கூட நியாயப்படுத்துவது, தவறாக பேசுவது, இறந்தவர் குடும்பம் உறவுகளின் வழி தெரியாமல் விஷத்தை கக்குவது. கலியுலகத்தில் பக்தர்களே கவனமாக ஜாக்கிரதையாக நாம் இருக்க வேண்டும். ஆன்மீகத்தின் ஒழுக்கம் மனிதனை பக்குவப்படுத்தி பகுத்தறிவு உண்டாக்கி மாற்றத்தையும் சமுதாயத்தில் அமைதி நிம்மதியும் தருவதே ஒழுக்கமாகும். நம் குரு bangaru Amma ஏற்றுக்கொள்ளும் வகையில் நம்மளுடைய நடத்தை இருக்க வேண்டும், ஒழுக்கமான செயல்கள் இருக்க வேண்டும். நல்ல முறையில் நாம் நடந்து கொண்டால் அன்னை Adhiparasakthi அவளின் குழந்தைகளாகிய நம்மை கருணையோடு தாயாக தாங்கி மகிழ்ச்சியோடு வாழ்க்கை நடத்த அருளாசி தருவாள். இயற்கை என்பது சீற்றத்தோடும் அது சமாதானம் அடைய வேண்டிய சூழ்நிலையில் நாமே நம்முடைய பிரச்சனைக்குரியவர்களாக இருக்கக்கூடாது. குருவை பற்றி சொல்லும்போது, we are not doing him any favor by serving him. He is doing us a favor by giving us an opportunity to. இந்த வாய்ப்பை நமக்கு அளித்தவர் குரு.
அவருடைய சேவை செய்யும் போது எல்லா மக்களும் நன்மை அடைய வேண்டும் என்பது இந்த வியாழக்கிழமையின் குரு பக்தியும் வழிபாடுக்கான விஷயம். இயற்கை அன்னையின் அருளும் தாய் தந்தை பாசமும் நிரம்பிய உங்கள் இல்லம் நல்ல அறத்துடன் பாசம் பெற்று வளம் பெற்று வாழ்க வேண்டும். அன்னை Adhiparasakthi வேண்டிக் கொள்கிறேன். இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.